வாழ்க்கையை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஐஸ்வர்யம் எப்படி உண்டாகிறது, சுகம் எப்படி உண்டாகிறது, இல்லை எது ஒன்றும் எப்படி உண்டாகிறதுன்ற அடிப்படையை நீங்கள் புரிந்து கொண்டால் எதுவும் இல்லை என்கிற கவலையில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்கள் உருவாக்கி கொள்வீர்கள். வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு வைத்திருக்கிற மிகப்பெரிய சுதந்திரம் என்னன்னா, உங்களுக்கு வேண்டியதை உங்களால் உருவாக்க முடியும். நீங்கள் விரும்புகிற ஒன்றை உங்களால் அடைய முடியும். மனிதன் ஒரு நிலம், தேவனுடைய வார்த்தை விதையாக இருக்கிறது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, பிரதர் எங்கள் வாழ்க்கையில் ஏன் ஐஸ்வர்யம் இல்லை, எங்கள் வாழ்க்கையில் ஏன் சுகம் இல்லை, எங்கள் வாழ்க்கையில் ஏன் நல்ல காரியங்களை நாங்கள் பார்க்கவில்லை அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படி கேட்பாங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் தோட்டத்தில் ஆப்பிள் மரம் இல்லைன்னா ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஆப்பிள் விதை போடவில்லை. உங்கள் வாழ்க்கையில் எது இல்லையோ அந்த விதையை நாம் தூவாமல் இருந்திருக்கிறோம். விதை தூவப்பட்டால் நிச்சயமாய் அங்கு ஒரு வளர்ச்சி, ஒரு அறுவடை உண்டாகிறது, மாறாத பிரமாணமாய் இருக்கிறது. அப்போ நான் சொல்கிறேன், ஐஸ்வர்யத்தை குறித்த சிந்தனைகளையும் ஐஸ்வர்யத்தை குறித்த வார்த்தைகளையும் போதனைகளையும் புரிந்து கொள்ளுதலையும் முதலாவது ஒருவர் தன் இருதயத்திலே விதைக்க துவங்கிவிட்டால் போதும், நான் சொல்றேன், செழிப்பு உண்டாக ஆரம்பித்து விடும்.